Vettaiyan படத்துலேருந்து ஒன் மினிட்ஸ் தேர்ட்டி எயிட் செகண்ட்க்கு ஒரு ப்ரீவியூ வீடியோ வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரஜினி வர்சஸ் அமிதாப் தான் படம் முழுக்கவே இருக்கும் போல். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக நம்ம ஹீரோ இருக்கிறாரு. ரஜினிக்கு வாய்ஸ் இந்த வீடியோவில் கொடுக்கலைனாலும் லுக் அண்ட் ஸ்டைல்லையே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. ஜெயிலர் மாதிரி அவுட் அண்ட் அவுட் ஒரு மாஸ் ஆக்ஷன் கமர்ஷியல் படமாக இல்லாமல் கண்டென்ட் ஓரியன்ட் மூவி போலவும் தெரியுது. ஆனால் ஜெயிலர் மாதிரியான பில்டப் சீன்ஸ் இந்த படத்துலையும் ரஜினிக்கு இருக்குது. இது படம் முழுக்கலாம் இல்லாமல் ஒரு கட்டம் வரைக்கும் தாங்க இருக்கும். ரெண்டாவது, அனிருத்துடைய பிஜிஎம் எனக்கு நல்லா இருந்தது. பட் பலரும் சோசியல் மீடியாவில் அனிருத்துடைய பிஜிஎம் செட் ஆகலைன்னு ஷேர் பண்ணுறாங்க. அதற்கு என்னோட ஒப்பீனியன், விஷுவலாக கண்டென்ட் ஓரியன்டாக காட்டிட்டு பேக்ரவுண்டில் மாஸ் பிஜிஎம் காட்டினது தான் நினைக்கிறேன். பட் படத்துலலாம் இந்த நெகட்டிவ் இருக்காதுங்க. இந்த வீடியோலேயே எனக்கு நெகட்டிவாக இருந்தது ஒரே விஷயந்தான், அமிதாப்க்கு பிரகாஷ் ராஜுடைய வாய்ஸ் கொடுத்தது. ஏஐ யூஸ் பண்ணி அமிதாப் வாய்ஸ் போலவே பிரகாஷ் ராஜ் வாய்ஸை மாற்றி தான் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் நல்லாவே தெரியுது இது பிரகாஷ் ராஜுடைய வாய்ஸ் தான். பிரகாஷ் ராஜ்லாம் வருஷத்துக்கு ஆறுலேருந்து பத்து சவுத் இந்தியன் படங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்க குறிப்பாக கோலிவுட்லாம் பிரகாஷ் ராஜுடைய வாய்ஸ் ரசிகர்களுக்கு நல்லாவே ஊறி போயிருக்கும். அப்படி இருக்க அமிதாப்க்கு பிரகாஷ் ராஜுடைய வாய்ஸ் கொடுத்துருக்கிறது அயன்மேனுக்கு விஜய் சேதுபதியுடைய வாய்ஸ் கொடுத்த ஃபீல் தாங்க வந்தது. படத்தில் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.